Hi hello friends, இன்றைக்கி நாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்பவே ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு தரமான மலையாள த்ரில்லர் மூவியான thalavan அப்படிங்கிற மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே முன்னாள் டிஎஸ்பி ஒருத்தர் ஒரு டிவி சேனலுக்கு இதுக்கு முன்னாடி அவர் ஹேண்டில் பண்ண கேசஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே ஒவ்வொரு எபிசோட்ஸாக வெளிவரும் போல. ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்டோரியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவரும் பேச ஆரம்பிக்கிறாரு. நமக்கு இப்போ ஃபிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இவர் புதுசாக இந்த ஸ்டேஷன்ல எஸ்ஐயா ஜாயின் பண்றதுக்காக வந்திருக்காரு. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இப்போ நம்ம ஹீரோவும் இன்ஸ்பெக்டர் கிட்ட நேரா போயிட்டு நான் புதுசா இங்க எஸ்ஐயா ஜாயின் பண்றதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. இப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ரகுன்னு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இருப்பாரு. அவருக்கும் இந்த இன்ஸ்பெக்டருக்கும் செட்டே ஆகாது. அதை பத்தின ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இந்த ஸ்டேஷனுக்கு ஒரு பொண்ணு தன்னோட புருஷன் அவளை போட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதாவும் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்க. இந்த ஹெட் கான்ஸ்டபிளான ரகுவும் நேரா அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு உன் புருஷன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னா நீ ஏன் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்பாரு. இந்த மாதிரி அவர் தொல்லை பண்றதுனால அந்த பொண்ணு இந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அந்த இன்ஸ்பெக்டரை இவங்க வீட்டுல மறைச்சு வச்சிருப்பாங்க. சோ அந்த நேரம் பார்த்து இந்த ஹெட் கான்ஸ்டபிள் இந்த பொண்ணோட வீட்டுக்கு வராரு. வந்து இந்த பொண்ணு கிட்ட தப்பா நடக்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது இன்ஸ்பெக்டர் அந்த ரகுவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடுறாரு. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த ஹெட் கான்ஸ்டபிள் ரகுவை ஆறு மாசத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த சஸ்பென்ஷன் எல்லாம் முடிஞ்சு ஆறு மாசத்துக்கு அப்புறமா அந்த ரகு ஸ்டேஷன்ல வந்து ஜாயின் பண்றாரு. அந்த நேரத்துல தான் இந்த இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃபை யாரோ ஒருத்தங்க கத்தியால கால்ல வெட்டிடுறாங்க. யாரு வெட்டினான்னு சொல்லி பார்த்தா ஜோஷ் அப்படின்னு ஒரு ரவுடி தான் வெட்டியிருக்கான். ஏன் வெட்டினான்னு சொல்லி அவனை பிடிச்ச விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்றான்னா, நான் வேற ஒரு ஆளை வெட்டுறதுக்காக மாத்தி உங்க ஒய்ஃபை வெட்டிட்டேன்னு சொல்றான். இப்போ அவனை அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவனை ஜெயில போட்டிருக்காங்க. இப்போ அங்க கட் பண்ணா பிளாஷ்பேக் முடிச்ச ரியல் டைம்ல காட்டுறாங்க. நம்ம ஹீரோ எங்கேயோ வெளியே போயிட்டு ஸ்டேஷனுக்கு வராரு. அவர் ஸ்டேஷனுக்கு வந்ததும் கான்ஸ்டபிள் வந்து இன்னைக்கு ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தோம், அந்த பையனோட பேரு மனுதாஸ் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோவும் நேரா போயிட்டு அவன் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவனும் கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுக்கறவன் போல. அப்படி கனெக்ஷன் கொடுத்துட்டு ஒரு வீட்டுல காசை வசூல் பண்றதுக்காக போகும்போது மூணு மாசமா அவன் காசு கொடுக்காம இருந்திருக்கான். சோ காசு கொடுக்கலன்னா கனெக்ஷனை கட் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்கான். அதனால அவங்களுக்குள்ள மாறி மாறி சண்டை வந்திருக்கு. சோ அதுக்காக அவரு போலீஸ்ல அவனை கொலை பண்ண ட்ரை பண்ணதாட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிருப்பாரு. இந்த மனுதாசும் இன்னும் ஒன் வீக்ல எனக்கு மேரேஜ் நடக்க போகுது, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணோட வீட்டுல கஷ்டப்பட்டு ஒத்துக்க வச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்க போகுது, இந்த நேரத்துல நான் கோர்ட்டு கேஸ் போலீஸ்ன்னு இருந்தேன்னா கண்டிப்பா எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த ஒரு வாரம் மட்டும் என்ன ரிலீஸ் பண்ணி விடுங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நானே வந்து சரண்டர் ஆகுறேன்னு சொல்றாரு. இப்ப அங்க கட் பண்ணா இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வந்து புடிச்சு வச்சிருந்த அந்த கேபிள் டிவி காரன் எங்க, அவனை ரெடி பண்ணுங்க, நாம இப்ப கோர்ட்டுக்கு கொண்டு போக வேண்டியது இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு கான்ஸ்டபிளும் இல்ல சார், அந்த கேபிள் டிவி காரனை எஸ்ஐ வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாருன்னு சொல்றாரு. இதை கேட்டு கடுப்பான இன்ஸ்பெக்டரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து என்ன நினைச்சிருக்க நீ, நான் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தா நீ அவனை ரிலீஸ் பண்றியான்னு கேட்டு அங்க பயங்கரமா ரெண்டு பேருக்கும் மாறி மாறி சண்டை நடக்குது. இப்ப அந்த இன்ஸ்பெக்டரும் அவரோட டீமோட சேர்ந்து அந்த மனுதாசை திரும்ப அரெஸ்ட் பண்றதுக்காக போறாரு. அதே நேரத்துல நம்ம இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃபை ஜோஷன் ஒரு ரவுடி வெட்டி இருப்பான் பாத்தீங்களா, அவனோட ஒய்ஃப் இப்போ நம்ம இன்ஸ்பெக்டரை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. சார் தயவு செஞ்சு நான் சொல்ற விஷயத்த கேளுங்க, நீங்க மட்டும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா என்னோட புருஷன் ஜெயில இருந்து வெளியே வந்துருவான்னு சொல்றாங்க, அதுக்கு நான் உங்களுக்கு எவ்வளவு காசு தேவைப்படுதோ அது தரேன்னு சொல்றாங்க.
என்னது காசு கொடுக்குறியா? ஏமா நீ ஒரு பொண்ணுன்னு பாக்குற, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பி போன்னு சொல்றாரு. இப்ப அங்க கட் பண்ணா அந்த இன்ஸ்பெக்டர் அவர் டீமோட சேர்ந்து அந்த கேபிள் டிவி காரனான மனுதாஸை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாரு. அதனால அவனுக்கு நடக்க இருந்த கல்யாணமும் ஸ்டாப் ஆயிருது. அப்படியே கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறமா அந்த கேபிள் டிவி காரன் பெயில்ல வெளியே வர்றான். அவன் வெளியே வரும்போதே ஒரு நாலஞ்சு பேர் கூட ஒரு கேங்கா தான் வெளியே வர்றான். உள்ள போயிட்டு கொஞ்சம் பேரா அவனோட கூட்டாளியா சேர்த்துருக்கான் போல. இவன் அந்த இன்ஸ்பெக்டர் மேல பயங்கர கோவத்துல இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இப்ப அங்க கட் பண்ணா அவங்க ஊர்ல கோவில் திருவிழான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பாதுகாப்புக்காக டியூட்டிக்கு போட்டிருக்காங்க. நம்ம ஹீரோவை டியூட்டிக்கு போட்டுட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அவரோட வீட்டுல ஜாலியா சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அவர் கூட டிஒய்எஸ்பி ஒருத்தரும் இருக்காரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு சேனலுக்கு கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா ஒரு போலீஸ், அதாவது ரிட்டையர்டான ஒரு போலீஸ் ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் இவரு. இவரும் இந்த இன்ஸ்பெக்டரும் ஃப்ரெண்ட்ஸ் போல. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் காலையில இந்த இன்ஸ்பெக்டர் அவரோட வீட்டுல தனியா இருக்காரு. அப்போ அவரோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனான பிரசாந்தும் ஒரு பிளம்பரும் வந்திருக்காங்க. அவங்க அவங்க வீட்டுல ஏதோ ஒரு பைப்பு கம்ப்ளைண்ட் போல அதை சரி பண்றதுக்காக வந்திருக்காங்க. சோ இப்போ நம்ம இன்ஸ்பெக்டரும் சீக்கிரமா போயிட்டு அது என்னன்னு பாரு, எனக்கு டியூட்டிக்கு போக டைம் ஆயிடுச்சு, நான் உடனே கிளம்பிடுவேன்னு சொல்றாரு. சோ இப்போ இவனும் உள்ள போயிட்டு சரி பண்றதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல மேல பயங்கரமா ஒரு சத்தம் கேக்குது. சார் என்னாச்சுன்னு சொல்லிட்டு அந்த பிளம்பர் வேக வேகமா மேல போய் பாக்குறாரு. அங்க போய் பார்த்தா இந்த இன்ஸ்பெக்டருக்கு பக்கத்துலயே ஒரு மூட்டை இருக்கு. அந்த மூட்டைக்குள்ள அந்த ரவுடி ஜோஷ் ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவனோட மனைவி பயங்கரமா கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இத பார்த்துட்டு அந்த பிளம்பர் கீழே ஓடி போயிட்டு அங்கிருந்து மத்த எல்லாரையுமே கூட்டிட்டு வர்றான். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வந்துடுறாங்க. இப்போ சம்பவ இடத்துக்கு எஸ்பி வந்து டெட் பாடியா பாக்குறாரு. சோ இப்ப இந்த இன்ஸ்பெக்டரை டிஒஎஸ்பி விசாரிக்கிறாரு. உனக்கு இந்த பொண்ணை முன்னாடியே தெரியுமான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டரும் எனக்கு நல்லா தெரியும், என்னோட ஒய்ஃபை மாத்தி வெட்டேன்னு சொல்லிட்டு இப்ப ஜோஷன் ஒரு ரவுடி ஜெயில இருக்கான் இல்லையா, அவனோட ஒய்ஃப் தான் இவங்க, இவங்களோட பேரு ரம்யான்னு சொல்றாங்க. இவங்களை இதுக்கு முன்ன தெரியுமா, அவங்க கூட நீ பழகி இருக்கியான்னு சொல்லி கேட்கும் போது பழக்கம் எல்லாம் இல்ல, என்னோட புருஷன் மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லி ஒரு மூணு நாள் வாட்டி ஸ்டேஷன்ல வந்து என்ன மீட் பண்ணிருப்பாங்க. நேத்து கூட வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா நேத்துக்கு இந்த ரம்யாங்கிறவங்க இந்த இன்ஸ்பெக்டரோட வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. உடனே இன்ஸ்பெக்டரும் ஏமா உனக்கு எதுக்காக இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும் போது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு, தயவு செஞ்சு என்னோட புருஷனை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டரும் நீ எதுக்காகமா தேவையில்லாம என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து இவரை டிஸ்டர்ப் பண்ண விஷயத்த இந்த இன்ஸ்பெக்டர் டிஒஎஸ்பி கிட்ட சொல்றாரு. உடனே அவரும் சரி ஓகே, அந்த பொண்ணு எப்போ உங்க வீட்டுல இருந்து கிளம்புனான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டரும் அந்த பொண்ணை பார்த்ததும் நான் திட்டி அனுப்பிச்சிட்டேன், ஒரு நாலரை மணிக்கு கிளம்பி இருப்பான்னு சொல்றாரு. இப்போ அந்த பிளம்பரையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தன், இவங்க ரெண்டு பேர் தானே இன்ஸ்பெக்டரோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு அந்த பொண்ணை இந்த வீட்டு வாசல்ல பார்த்தோம்னு சொல்றாங்க. சோ இப்ப எஸ்பியும் என்ன நீ ஒரு டைம் சொல்ற இவங்க ஒரு டைம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டரும் எனக்கு சரியா தெரியல சார், நாலரை மணிக்கு அந்த பொண்ணு கிளம்பி போனா அதுக்கப்புறமா அந்த பொண்ணு திரும்ப வரவே இல்லை, நான் வெளியே போயிட்டேன்னு சொல்றாரு. இப்ப அப்படியே இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு விசாரிச்சாலும் இந்த பொண்ணை கொன்னதை யாருன்னு சொல்லி இவங்களால கண்டுபிடிக்க முடியல.
அதுக்கப்புறமா வெளியில இருந்து யாரோ ஒருத்தங்க கொலை பண்ணி அந்த டெட் பாடியை இவரோட வீட்டுல கொண்டு வந்து போடுறதுக்கான எந்த அடையாளமுமே இல்லாததுனால இந்த கொலையை இன்ஸ்பெக்டர் தான் பண்ணிருப்பாருன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து இவரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ஆஜர் பண்றாங்க. கோர்ட்லயும் இந்த இன்ஸ்பெக்டரை பதினாலு நாள் ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்கறாங்க. இப்ப இந்த கேஸ நம்ம ஹீரோ தான் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த ரம்யா இருக்காங்க இல்லையா, இவங்க அவங்களோட சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு தான் இந்த இன்ஸ்பெக்டரை பாக்குறதுக்காக போயிருப்பாங்க. இந்த ரம்யா இறந்து போயிட்டாங்க. ஆனா அந்த சின்ன பொண்ணு எங்க போனாங்கிறதே தெரியல. அதனால இப்போ அந்த பொண்ணையும் சேர்த்து இவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்க கட் பண்ணா இப்போ இன்ஸ்பெக்டர் ஜெயில இருக்காரு இல்லையா, அவரை காட்டுறாங்க. அவரு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி யோசிச்சு பாக்குறாரு. அதை நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, இவரு மேல ஏதோ ஒரு விஷயமா போயிருக்காரு. அப்ப அங்க ஒரு கோணி மூட்டை இருக்கிறத பாத்திருப்பாரு. என்ன இதுன்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள அந்த பொண்ணோட டெட் பாடி இருக்கிறத பார்த்து இவர் பயந்து போயிட்டு அங்க இருக்க பூச்செடியை தெரியாதனமா தள்ளி விட்டுருக்காரு. அந்த சத்தத்தை கேட்டுதான் அந்த பிளம்பர் மேல வந்திருப்பாரு. மேல வந்து பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் டெட் பாடியா பாத்துக்கிட்டு இருக்க விஷயத்த பார்த்துட்டு இவர் தான் அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டாரு போலன்னு அந்த பிளம்பர் நினைச்சிட்டு கீழே போய் மத்தவங்களை எல்லாரையுமே கூட்டிட்டு வந்திருப்பாரு. இது எல்லாத்தையுமே இன்ஸ்பெக்டர் ஜெயில உட்காந்து யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப அந்த இடத்துல நம்ம இன்ஸ்பெக்டரால நிறைய கைதிகள் இந்த ஜெயிலுக்குள்ள வந்திருப்பாங்க. இவர்கிட்ட அடி வாங்கிட்டு இந்த ஜெயிலுக்குள்ள வந்த கைதிகள் எல்லாருமே இதான் சரியான சமயம்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. அப்போ அந்த ஜோஷுங்கிறவனும் அங்க கைதியா இருப்பான் பாத்தீங்களா, அவன் கத்தி மாதிரி ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து இந்த இன்ஸ்பெக்டரை குத்திடுறான். அந்த நேரத்துல போலீஸ் எல்லாம் உள்ள வந்துடுறாங்க. இவங்களை தடுத்து நிறுத்தி இந்த இன்ஸ்பெக்டரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம ஹீரோவும் நேரா அந்த ஜோஷ் கிட்ட வந்து ஏன் நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவரும் என் ஒய்ஃபை கொலை பண்ணது அவரு தான், என்னோட பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லி கண்டிப்பா இவருக்கு தான் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோவும் நீ எதை வச்சு உன் ஒய்ஃபை கொலை பண்ணது இவர் தான் சொல்றேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஜோஷும் கடைசியா என்னோட ஒய்ஃபை எனக்கு கால் பண்ணா நான் கிளம்பி அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்க போறேன், அவர் தான் என்ன வர சொன்னாரு, நீங்க கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க, இங்க சின்டோன்னு ஒரு ஆட்டோக்காரர் வந்திருக்காரு, அவரை அந்த போலீஸ் தான் அனுப்பியிருக்காரு போல அப்படின்னு அவங்க ஒய்ஃப் இந்த ஜோஷ் கிட்ட சொல்லியிருக்காரு. சரிம்மா பாத்துப்போன்னு சொல்லிட்டு நான் போனை கட் பண்ணேன், இதான் நடந்துச்சுன்னு அவன் நம்ம ஹீரோ கிட்ட சொல்றான். இப்ப நம்ம ஹீரோவும் உனக்கு சின்டோன்னு யாரையாச்சும் முன்னாடியே தெரியுமான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த ஜோஷும் இல்ல எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போறான். இதே நேரத்துல இந்த பிளாஷ்பேக்ல இவன் சொன்னா இல்ல பிளாஷ்பேக், அதுல அந்த ஆட்டோக்காரனும் ஏமா என் பேர் சின்டோன்னு உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு ரம்யாவும் நீங்க கால் பேசும்போது ஹலோ நான் சின்டோ பேசுறேன்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா, அதை வச்சுதான் நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட உங்களோட பேரை சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அங்க கட் பண்ணா இன்ஸ்பெக்டர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க இல்லையா, அவரை பாக்குறதுக்காக அந்த டிஒஎஸ்பி வந்திருக்காரு. இப்ப அந்த இன்ஸ்பெக்டரும் டிஒஎஸ்பி கிட்ட நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டா எனக்கு ஒரு விஷயத்த பண்ணு, பதினாலு நாள் எனக்கு பெயில் வாங்கி கொடுன்னு சொல்றாரு. சோ இப்ப டிஒஎஸ்பியும் நேரா ஜட்ஜை பார்த்து இவருக்கு அடிபட்டிருக்கு, அதனால காயம் குணமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு பதினாலு நாள் பெயில் வேணும்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு ஜட்ஜும் சரி ஓகே பெயில் கொடுக்குறேன், ஆனா அவர் இந்த ஊரை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் பெயில் கொடுக்குறாரு. சோ இப்போ இந்த இன்ஸ்பெக்டரோட வீடு கிரைம் ஸ்பாட் அப்படிங்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள யாரோ புகுந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்து அந்த நபரை பிடிச்சி போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஆக்சுவலா இவர் ஒரு ரைட்டர் போல. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கேன், முக்கியமா ரியலா நடக்கிற இந்த மாதிரி வித்தியாசமான கதைகளை நான் படமா எடுத்தேன்னா கண்டிப்பா மக்கள் பார்ப்பாங்க.
இப்போல்லாம் இதுதான் ஃபேமஸா ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ கிட்ட நீங்க என்ன நம்பலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, இதோ பாருங்க என்னோட கதைன்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அதுல இந்த கொலைய பண்ணது இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. ஏ என்ன சொல்ற, அவங்க ஒய்ஃப் தான் கொலை பண்ணாங்கன்னு சொல்லி எதை வச்சு நீ சொல்றேன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த ரைட்டரும் எல்லாமே என்னோட மூளை தான், இன்ஸ்பெக்டருக்கும் அந்த ரம்யாக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி ஊருக்குள்ள மட்டும் இல்ல ஸ்டேஷன்ல கூட பேசிக்கிட்டாங்க. இந்த விஷயம் இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃப்க்கு தெரிய வந்து அவங்க புருஷனை எதுவும் பண்ண முடியாம அந்த ரம்யாங்கிற பொண்ணை கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு என் மூளை சொல்லுதுன்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோவும் தேவையில்லாம இந்த மாதிரி விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணாத, இந்த மாதிரி இதுக்கு மேல ஏதாச்சும் பண்ண உன்னை பிடிச்சி ஜெயில போட்டுருவேன்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அங்கிருந்து அனுப்பி விடுறாரு. இப்ப அங்க கட் பண்ணா இன்ஸ்பெக்டரோட வீட்டு முன்னாடி அவரோட பைக்கை நிறுத்தி வச்சிருப்பாரு. அதை யாரோ ஒரு மர்ம நபர்கள் கொளுத்தி விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால இப்ப அந்த இடத்துக்கு போலீஸ் எல்லாம் வர்றாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது அவரோட வீட்டு டோர்ல ஒரு இன்விடேஷன் கார்டு இருக்கு. இது யாரோட இன்விடேஷன் கார்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த கேபிள் டிவி காரன் ஒருத்தர் இருந்தாங்களே அவனோட மேரேஜ் நின்னு போச்சு பாத்தீங்களா, அவனுக்கு அவனோட கல்யாணத்துக்கு அடிச்ச இன்விடேஷன் கார்டு. இப்ப நம்ம ஹீரோவும் ஸ்டேஷனுக்கு வந்தா அந்த கேபிள் டிவி காரனை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த டிஒஎஸ்பி தான் அவனை பிடிச்சி விசாரிக்கிறதுக்காக சொல்லியிருப்பாரு போல. ஸோ இப்போ நம்ம ஹீரோவும் அந்த கேபிள் டிவி காரன் கிட்ட உனக்கு யார் மேலாச்சும் சந்தேகம் இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவனும் விநாயகன்னு ஒருத்தன் மேல எனக்கு டவுட் இருக்கு, ஏன்னா நாங்க ஜெயிலுக்குள்ள இருக்கும் போது நான் அந்த ஆளை குத்தி கொலை பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லி நிறைய வாட்டி கோவமா சொல்லிக்கிட்டு இருந்தான், நீங்க வேணா அவனை போய் விசாரிச்சு பாருங்கன்னு சொல்லி சொல்றாரு. சோ இப்ப நம்ம ஹீரோவும் அந்த விநாயகனோட வீட்டுக்கு போய் பார்த்தா அவனோட வீடு பூட்டப்பட்டிருக்கு. அவன் எங்க இருக்காங்கிற விஷயமே தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த விநாயகனுங்கிறவன் இந்த ஊர்க்காரன் கிடையாது, இங்க அவன் வாடகைக்காக தான் தங்கி இருக்கான், அவனோட சொந்த வீடு வேற ஊர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாரு. இப்ப நம்ம அங்க வேற கிளம்பி போகணுமான்னு சொல்லி நம்ம ஹீரோ பேசும்போது, இல்ல சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு, அவரோட பேரு பென்னி, அவரு அங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு கால் பண்ணி என்ன விஷயம்னு சொல்லி செக் பண்ண சொல்றேன், அவர் விநாயகனை கண்டுபிடிச்சாருன்னா உங்களுக்கு கால் பண்ண சொல்றேன்னு சொல்றாரு. இப்போ அன்னைக்கு நைட்டே அந்த பென்னிங்கிறவரு நம்ம ஹீரோக்கு கால் பண்றாரு. அவரும் விநாயகனை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இங்க ஒரு ஹாஸ்பிட்டல் அவன் அட்மிட் ஆயிருக்கான், ஸோ உடனே நீங்க எல்லாரும் கிளம்பி வாங்கன்னு சொல்றாங்க. அதனால நம்ம ஹீரோவும் அவரோட டீமோட சேர்ந்து அங்க கிளம்பி போய் பாக்குறாரு. கிட்ட நீ தான் ரம்யாவை கொலை பண்ணியான்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கிறாரு. அதுக்கு அவனும் ரம்யாங்கிறது யாருன்னே எனக்கு தெரியாது, அது மட்டும் இல்லாம அந்த ஊர் பக்கம் கூட நான் வரவே இல்லை, நீங்க சொல்ற அந்த நாள்ல நான் அந்த ஊருக்கு வரல, என்னோட ஊர்ல தான் இருந்தேன்னு சொல்லி சில ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து காட்டுறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் கொலையாளியை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி கொஞ்சம் காண்டாகிறாரு. இதே நேரத்துல இந்த ஊரை சேர்ந்த கான்ஸ்டபிள் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை இன்ஸ்பெக்டர் சாரை பழி வாங்கணும்னு சொல்லி அந்த சிண்டோ தான் இந்த விஷயத்த பண்ணிருக்கணும், சிண்டோக்கும் சாருக்கும் சுத்தமா செட் ஆகாதுன்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோவும் எங்க ஊர்ல பார்த்தா அங்கேயும் சிண்டோன்னு ஒரு பேர் அடிபடுது, இங்க வந்து பார்த்தா இந்த ஊர்லயும் நீங்க சிண்டோன்னு சொல்றீங்க, அப்படி என்னதான் ஆச்சுன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கும் போது இப்போ இந்த ஏரியால இருக்க இன்ஸ்பெக்டர் ஒரு விஷயத்த சொல்றாரு.
என்னன்னா இப்ப அங்க அக்யூஸ்டா இருக்கார் இல்லையா நம்ம இன்ஸ்பெக்டர், அவரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியால இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. அப்போ ஒரு போலீஸை போட்டு இந்த சிண்டோவோட கேங் அட்டாக் பண்றதா இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும். அப்ப நாங்க போயிட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோம். அதுல ஒரு சில பேர் மாட்டினாங்க. அதுல ஒரு பையன் மாட்டினா. அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஷன்லயே ஒர்க் பண்ற ஏஎஸ்ஐயோட பையன் தான் அவன். அந்த பையனை போட்டு இந்த இன்ஸ்பெக்டர் அடிச்சாரு. அதுக்கப்புறமா பெருசா அந்த பையன் மேல கேஸ் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனை போக சொல்லிட்டாங்க. மத்தவங்க மட்டும் இந்த கேஸ்ல மாட்டினாங்கன்னு சொல்லி சிண்டோவையும் அவனோட டீமோட போட்டோவையும் இந்த இன்ஸ்பெக்டர் காட்டுறாரு. இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டா தெரியணும்னா அந்த ஏஎஸ்ஐயை நீங்க போய் மீட் பண்ணுங்க. அவர் இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவர்கிட்ட நீங்க போய் கேட்டாதான் ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவா தெரிய வரும். ஏன்னா இந்த கேஸ்ல பெருசா நம்ம இன்ஸ்பெக்டர் இன்ட்ரெஸ்ட் காட்டாம அந்த கேஸை அப்படியே ஒதுக்கி விட்டாருன்னு சொல்றாரு. சோ அதனால இப்ப நம்ம ஹீரோவும் அவரோட டீமை கூட்டிட்டு அந்த ஏஎஸ்ஐயா மீட் பண்றதுக்காக போயிருப்பாரு. இவரோட பேரு சிவதாஸ். இவர்கிட்ட அன்னைக்கு என்ன விஷயம் நடந்துச்சு, எதுக்காக சிண்டோ இன்ஸ்பெக்டரா கத்தியால வெட்ட ட்ரை பண்ணான்னு சொல்லி கேட்கும் போது இந்த சிண்டோவும் கேங்கும் சேர்ந்துட்டு ஒரு பொண்ணு கூட எங்கேயோ வெளியே போயிருக்காங்க. அந்த டைம்ல அந்த பக்கத்துல போன ஒரு கான்ஸ்டபிள் உங்க ஏழு பேருக்கு அந்த ஒரு பொண்ணு போதுமான்னு சொல்லி தப்பா பேசியிருக்காங்க. அதனால இவங்க கடுப்பாயிட்டு அந்த கான்ஸ்டபிளை போட்டு பயங்கரமா அடிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு யாரோ ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ டீமோட இந்த இன்ஸ்பெக்டர் அங்க வந்தாரு. அங்க வந்தவர் எல்லாரையும் பிடிச்சிருக்காரு. அதே மாதிரி சிண்டோவை பிடிக்க ட்ரை பண்ணும் போது சிண்டோ இன்ஸ்பெக்டரை கத்தியால குத்த ட்ரை பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் அவனை எப்படியோ அடிச்சு பிடிச்சிருக்காங்க. எல்லாரையும் கொண்டு ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. போலீஸ் மேல எப்படிடா கை வைப்பீங்கன்னு சொல்லி எல்லாரையும் போட்டு பயங்கரமா பொளந்திருக்காங்க. அப்ப நான் தான் இன்ஸ்பெக்டர் கிட்ட என் பையன் மேல கேஸ் போடாதீங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்டேன். அவரும் என்ன பார்த்துட்டு என் முகத்துக்காக என் பையன் மேல மட்டும் கேஸ் போடாம அங்கிருந்து அனுப்பி விட்டாரு. இப்ப என் பையன் இங்க இல்ல, அவன் அயர்லாந்துக்கு போயிருக்கான், அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்றாரு. உங்க பையன் பேர் என்னன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேக்குறாரு. அதுக்கு அவரும் அருண் சிவதாஸ் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவும் சரி ஓகே சிண்டோ இப்ப எங்க இருக்கான், அவனோட வீடு எங்க இருக்குன்னு சொல்லி கேட்கும் போது சிண்டோக்கு இந்த ஊர்ல வீடெல்லாம் கிடையாது. அவன் கொஞ்ச நாள் இங்க சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் பார்த்தான். அதுக்கப்புறமா வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி இந்த ஊர்ல இருந்து கிளம்பி போயிட்டான். அதை தாண்டி எனக்கு அவனை பத்தின எந்த டீட்டெயில்ஸும் தெரியாதுன்னு சொல்றாரு. சோ இப்ப அன்னைக்கு நைட்டு அந்த குட்டி பொண்ணு காணாம போயிருப்பா இல்லையா, அவளை யாரோ ஒருத்தங்க அவளோட வீட்டு முன்னாடியே கொண்டு விட்டுட்டு போறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சு அடுத்த நாள் காலையில பிரஸ் மீடியா போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம ஹீரோவும் அந்த குட்டி பொண்ணு கிட்ட ஒரு வாரமா எங்க போயிருந்தேன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த குட்டி பொண்ணு யாரோ என்ன கூட்டிட்டு போய் வச்சிருந்தாங்க, எங்க அம்மா வீட்டுல தான் இருக்காங்கன்னு சொல்லி நேத்துக்கு நைட்டு தான் வீட்டுல என்ன இறக்கி விட்டுட்டு போனாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா என்னோட அம்மாவை காணோம். அந்த கேமரா வச்சிருக்காருல ஒரு அங்கிள், அவரு என் அம்மா இறந்து போயிட்டு தான் சொன்னாங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழற அந்த குழந்தை. இப்ப நம்ம ஹீரோவும் கடைசியா உன் அம்மா கூட சேர்ந்துட்டு நீ எங்க போனேன்னு சொல்லி கேட்கும் போது அந்த போலீஸ் அங்கிள் வீட்டுக்கு போனேன்னு அந்த குழந்தை சொல்லுது. அங்க இருந்து எங்க போனீங்கன்னு நம்ம ஹீரோ கேக்குறாரு. அதுக்கு அந்த குழந்தையும் மறுபடியும் அந்த ஆட்டோக்கார அங்கிள் அந்த போலீஸ் அங்கிள் பக்கத்துல இருக்க ஒரு வீட்டுல இருக்காரு, அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. அங்க போனதுக்கு அப்புறமா என் அம்மா மட்டும் வீட்டுக்குள்ள போனாங்க, இந்த ஆட்டோக்கார அங்கிள் என்னை வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு, நேத்துக்கு தான் என்னை இறக்கி விட்டு போனாரு அப்படின்னு சொல்லும் போது உன்னை கூட்டிட்டு போனதை இவனான் பாருமான்னு சொல்லிட்டு அந்த சிண்டோவோட போட்டோவை நம்ம ஹீரோ அந்த குழந்தைகிட்ட காட்டுறாரு. அதுக்கு அந்த பொண்ணும் ஆமான்னு சொல்றா. அந்த போலீஸ் அங்கிளோட வீடுன்னு ஒரு வீடை காட்டினாம் இல்லையா, அந்த வீடு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கேக்குறாரு. அதுக்கு அந்த குட்டி பொண்ணும் இல்ல எனக்கு சரியா தெரியாது, ஞாபகம் இல்லைன்னு சொல்றா. இப்ப நம்ம ஹீரோ இந்த சிண்டோ தான் அந்த கொலைகாரன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அங்க கட் பண்ணா இப்போ இந்த இன்ஸ்பெக்டருக்கு யாரோ ஒருத்தங்க கால் பண்ணி, நான் யாரு, என்னோட பேர் என்னன்னுலாம் முக்கியம் கிடையாது, நான் சொல்ல போற விஷயம் தான் இப்போ முக்கியமான விஷயம். நம்ம ஹீரோ சிண்டோவை கண்டுபிடிச்சு அவனோட வீட்டுல வச்சு அவனை அடிச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல அவன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவரை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி தான் நான் கால் பண்ணேன், இது ஃபேக் நம்பரை, இந்த நம்பர் யாரோட நம்பருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த தெரியாத நபர் போனை கட் பண்ணிடுறாரு. இப்ப அங்க கட் பண்ணா நம்ம ஹீரோ அவரோட வீட்டுல போன் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த நேரத்துல கரண்ட் கட் ஆகுது. வெளியே யாரோ இருக்க மாதிரி தெரியுது. நம்ம ஹீரோவும் என்னன்னு சொல்லி வெளியே போய் பாக்குறாரு. பார்த்தா அங்க ஒரு பாக்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம மர்மமான முறையில ஒரு ஆட்டோவும் நிக்குது. என்னடா எதுவும் சம்மந்தம் இல்லாம இருக்குதேன்னு சொல்லிட்டு அது என்ன பாக்ஸ்ன்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அந்த பாக்ஸுக்குள்ள அந்த சிண்டோவோட டெட் பாடி இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அதே நேரத்துல அங்க வந்து இன்ஸ்பெக்டர் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா பொளக்குறாரு. ஏன்னா அந்த அடையாளம் தெரியாத நபர் நம்ம ஹீரோவை பத்தி சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா, அதனால டே எனக்கு எதிராக நீ இவனை தயார்படுத்த பாக்குறியாடான்னு சொல்லிட்டு அந்த அடையாளம் தெரியாத நபர் சொன்னதை நம்பி நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிக்கிறாரு. உடனே நம்ம ஹீரோவும் நான் தயார்படுத்த பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவன் இறந்து போயிருக்கான், அவனை யாரோ இங்க கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லும் போது நம்ம இன்ஸ்பெக்டரும் உன்னை பத்தியும் என்ன பத்தியும் நம்ம ரெண்டு பேரையும் நல்லா தெரிஞ்ச யாரோ ஒருத்தங்க தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் கொலைகாரனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாரோ பக்காவான பிளானை போட்டிருக்காங்க. அவனை கண்டுபிடிக்கணும்னா என்னால மட்டும் தனியா கண்டுபிடிக்க முடியாது. இப்ப போலீஸ் இந்த இடத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க, நான் போய் அந்த உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க போறேன். உனக்கும் விருப்பம் இருக்குன்னா என் கூட வா. நான் உண்மையிலேயே அந்த ரம்யாவை கொலை பண்ணல, எந்த விஷயத்துக்குமே நான் காரணம் கிடையாது, நான் நேர்மையானவன் உனக்கு புரிஞ்சுது அப்படின்னா நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து கிளம்பி போறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அவரை நம்பி அவர் கூடவே கிளம்பி போறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த இன்ஸ்பெக்டரும் போய்கிட்டு இருக்கும் போது அந்த பென்னிங்கிற ஒரு போலீஸ், வேற ஒரு போலீஸ் இருப்பார் இல்லையா, அவரு நம்ம ஹீரோக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருப்பாரு. அது என்ன வாய்ஸ் மெசேஜ்னு நம்ம ஹீரோ கேக்குறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் ஒரு ஆளை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு போறேன், எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த டவுட் மட்டும் கிளியர் ஆயிருச்சுன்னா இந்த கேஸை உங்களால ஈஸியா முடிக்க முடியும், அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நான் கண்டுபிடிக்க போய்கிட்டு இருக்கேன், இந்த வாய்ஸ் மெசேஜை நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் மெசேஜ் கட் ஆகுது. சோ அதனால இப்ப நம்ம ஹீரோவும் அந்த பென்னிங்கிற போலீஸ்க்கு கால் பண்றாரு. கால் போகல, சுவிட்ச் ஆஃப்னு வருது. சோ நேரா போய் அந்த பென்னியை மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அங்க அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க ஒய்ஃபும் என் புருஷன் உங்க கேஸ் விஷயமா தான் பாஸ்போர்ட்டுக்கு விசாரிக்க போயிருக்காருன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோவும் இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து அந்த பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு போய் பாக்குறாங்க.
அங்க இருக்கவங்க கிட்ட பென்னின்னு ஒருத்தர் வந்தாரான்னு சொல்லிட்டு அவரோட போட்டோவை காட்டி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் ஆமா சார் போலீஸ்னு ஒருத்தர் வந்தாரு, அவரு கொஞ்சம் பாஸ்போர்ட் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் அவர் கேட்ட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அவங்களும் அவர் ஒரு லிஸ்ட கொடுத்திருக்காரு. அந்த லிஸ்ட்ல யாருக்கெல்லாம் பாஸ்போர்ட் இருக்கு அப்படிங்கறத கேட்டிருந்தாரு. அந்த லிஸ்ட்ல ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பாஸ்போர்ட் இருந்துச்சு. ஒன்னு சிண்டோ, இன்னொன்னு அந்த ஏஎஸ்ஐ சிவதாஸ் இருந்தார் இல்லையா, அவரோட பையனான அருண் சிவதாஸ்க்கு. இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பாஸ்போர்ட் இருந்ததா இவங்க சொல்றாங்க. அப்படின்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிண்டோவும் அவனோட கேங்கும் சேர்ந்து ஒரு போலீஸ் அடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தங்க தான் இந்த கொலைக்கெல்லாம் காரணமா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பென்னி கண்டுபிடிச்சிருக்காரு. இப்ப பென்னி எங்க போயிட்டாருன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த சிண்டோ அந்த அருண் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க இல்லையா, அவங்களோட டீடைல்ஸ நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச இன்னொரு போலீஸ்க்கு அனுப்பிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவை தாண்டி வெளியே எங்கேயாச்சும் போயிருக்காங்களான்னு சொல்லி பாரு, அவங்க பிளைட் டிக்கெட் புக் பண்ணி இப்போ வெளிநாட்டுக்கு ஏதாவது போயிருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த போலீஸும் செக் பண்ணி பார்த்துட்டு, சார் இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவை தாண்டி வேற எந்த நாட்டுக்கும் போனதே கிடையாது, இவங்க இது வரைக்கும் விசாக்கு கூட அப்ளை பண்ணது கிடையாதுன்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏஎஸ்ஐ என்ன சொல்லிருப்பாரு, தன்னோட பையன் அருண் இப்போ இங்க இல்ல அயர்லாந்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லியிருப்பாரு. ஆனா ரெக்கார்ட் டீடைல்ஸ் படி பார்க்கும்போது அந்த பையன் இந்தியாவை தாண்டி வெளியவே போகலன்னு சொல்லி இருக்கு. சோ அதனால இப்போ நம்ம ஹீரோவும் இந்த இன்ஸ்பெக்டரும் அந்த ஏஎஸ்ஐயோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. இந்த ஏஎஸ்ஐயோட வீட்டுக்கு போயிட்டு அவகிட்ட உன்னோட பையன் எங்கடான்னு சொல்லிட்டு பயங்கரமா பொழ பொழன்னு பொழக்குறாங்க. இப்ப இந்த ஏஎஸ்ஐ நேரா அவரோட வீட்டு மாடிக்கு போறாரு. நம்ம இன்ஸ்பெக்டரும் அவர் பின்னாடியே போறாரு. அங்க போய் பார்த்தா இந்த ஏஎஸ்ஐயோட மனைவியோட போட்டோ அவரோட பையனோட போட்டோன்னு ரெண்டு போட்டோவையும் வச்சு மாலை போட்டிருக்கு. ஆக்சுவலா என்ன விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி இப்போ ஒரு பிளாஷ்பேக்க காட்டுறாங்க. என்னன்னா அந்த போலீஸ அடிச்ச எல்லாரையுமே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. இந்த விஷயத்த இந்த ஏஎஸ்ஐ ஆன சிவதாஸ் பாக்குறாரு. அவரோட பையனை அடிக்கும் போது, சார் இவன் என் பையன், இவன் என்ன தப்பு பண்ணா தயவு செஞ்சு அடிக்காதீங்க சார்ன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம இன்ஸ்பெக்டரும் இந்த மாதிரி தப்பு பண்ணவனா அடிக்காம கொஞ்சமா முடியும், இவன் போலீஸ்காரனை அடிக்கிறான், ஒழுங்கா நீ அடி, நீ அடிச்சாதான் உன் பையனுக்கு புத்தி வரும்னு சொல்லிட்டு இந்த ஏஎஸ்ஐ நம்ம இன்ஸ்பெக்டர் அடிக்க சொல்லியிருப்பாரு. இவரும் இன்ஸ்பெக்டர் மேல இருந்த கோவத்துல பயங்கரமா அவரோட பையனை போட்டு பொழ பொழன்னு பொளக்குறாரு. அதுக்கப்புறமா இந்த ஏஎஸ்ஐயும் எப்படியோ இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி அவன் மேல கேஸ் இல்லாம வெளியே கொண்டு வந்திருக்காரு. இப்ப வீட்டுக்கு வந்த அந்த பையனும் அவங்க அப்பாவோட யூனிஃபார்ம போட்டு எரிச்சிருக்கான். டே என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. அதுக்கு அவனும் உன்கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கலன்னு சொல்றான். டே நான் என்னடா பண்ண, உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றதுக்காக தான் உன்னை அடிக்கிற மாதிரி நான் நடிச்சேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையனும் அத்தனை பேருக்கு முன்னாடி நீ என்ன போட்டு அடிச்சிருக்க, அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த இன்ஸ்பெக்டர் தான் காரணம், இனிமே நீ என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டு அந்த பையன் கோச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அதுக்கப்புறமா அந்த பையன் சூசைட் அட்டெம்ப்டும் பண்ணிருக்கான். கதவை உடைச்சு வீட்டுக்குள்ள போயிட்டு அவனோட டெட் பாடியை பார்த்து கதறி கதறி அழுறாரு. அதுக்கப்புறமா இவரோட ஃப்ரெண்டு மூலமா அவனோட பாடிய வீட்டுக்குள்ளேயே புதைக்கிறாரு. வெளியில யாருக்குமே தெரியாம அவன் பாடிய வீட்டுக்குள்ள புதைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இன்ஸ்பெக்டரை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜோஷ் கிட்ட காசை கொடுத்து நம்ம இன்ஸ்பெக்டரோட ஒய்ஃபோட காலை வெட்டுன்னு சொல்லியிருப்பாரு. இவனும் காலை வெட்டிட்டு நான் மாத்தி வெட்டிட்டேன்னு சொல்லியிருப்பான். இது மட்டும் இல்லாம இந்த ஜோஷ் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னா இன்னும் எனக்கு நீ காசு தரணும்னு சொல்லி இவரை மிரட்டிக்கிட்டே இருந்திருப்பாரு. இந்த ஜோஷ் வேற அவனோட ஒய்ஃப் ரம்யா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பான். அவளும் தன்னோட ஹஸ்பண்டை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு ட்ரை பண்ணிருப்பாங்க. அந்த டைம்ல தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ஜோஷோட ஒய்ஃப் ரம்யா இன்ஸ்பெக்டர் கிட்ட உண்மையை சொல்ல பாக்குறா. உண்மையை சொன்னா நாம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏஎஸ்ஐ சின்றோ கிட்ட சொல்லி நைஸா அந்த ஜோஷோட ஒய்ஃப கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை அடிச்சு கொலை பண்ணி ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள போட்டு யாருக்கும் தெரியாம ஒரு கிரேன்ல வச்சு அதுக்கப்புறமா அந்த கிரேன் மூலமாவே அந்த டெட் பாடிய நம்ம இன்ஸ்பெக்டரோட வீட்டு மொட்டை மாடியில வச்சிருக்காங்க. பக்காவான ஒரு பிளான போட்டு ஒரு மர்டரை பண்ணிருக்காரு இந்த ஏஎஸ்ஐ. அதுக்கப்புறமா அந்த குட்டி பொண்ணை அந்த சிண்டோ தான் கூட்டிட்டு போயிட்டு தான் கூட அடைச்சு வச்சிருப்பான். அதுக்கப்புறம் டிவில நியூஸ்ல எல்லாம் இந்த விஷயம் பயங்கர பெருசா போகுது அப்படிங்கறத தெரிஞ்சு நம்ம மேலையும் போலீஸுக்கு சந்தேகம் வந்துட்டுன்னு தெரிஞ்ச சிண்டோ இந்த குட்டி பொண்ணை அவளோட வீட்டுல கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு நேரா அந்த ஏஎஸ்ஐ கிட்ட போயிட்டு எனக்கு காசு கொடுங்க, நான் கிளம்பி எங்கேயாச்சும் போயிட்டு தலைமறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறேன், அப்படி நீங்க காசு கொடுக்காம போயிட்டீங்கன்னா போலீஸ் கிட்ட போயிட்டு நடந்த எல்லா உண்மையும் சொல்லிருவேன்னு சொல்லிட்டு அந்த ஏஎஸ்ஐ இந்த சிண்டோ மிரட்டி இருக்கான். அதனால அந்த ஏஎஸ்ஐ அவனோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து இந்த சிண்டோவையும் கொலை பண்ணி கொண்டு வந்து நம்ம ஹீரோவோட வீட்டு வாசல்ல போட்டு இன்ஸ்பெக்டருக்கும் கால் பண்ணி ஹீரோவோட வீட்டுக்கு அவரை வர வச்சு நம்ம ஹீரோவையும் இந்த இன்ஸ்பெக்டரையும் சேர்த்து மாட்டி விடலாம்னு சொல்லி இது பக்காவான பிளான ஏஎஸ்ஐ போட்டிருப்பான். ஆனா இந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோவும் இன்ஸ்பெக்டரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப இந்த விஷயத்தை எல்லாம் அந்த ஏஎஸ்ஐ சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அங்க ஒருத்தன் இருப்பான். அவன் நம்ம ஹீரோவை பயங்கரமா அட்டாக் பண்ண பாக்குறான். நம்ம ஹீரோ அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அங்க இருக்க ரூம்ல பாக்குறாரு. பார்த்தா அந்த ரூம்ல தான் அந்த பென்னிங்கிற போலீஸ அடைச்சு வச்சிருக்காங்க இவங்க. அதே நேரத்துல அங்க மேல இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து சத்தம் வருது. சார் என்னாச்சு உங்களுக்கு, எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஓடி மேல போய் பாக்குறாரு. அங்க அந்த ஏஎஸ்ஐக்கும் நம்ம இன்ஸ்பெக்டருக்கும் பயங்கரமா சண்டை நடக்குது. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்து பயங்கரமா ஃபைட் நடக்குது. கடைசியில ஒரு வழியா அந்த ஏஎஸ்ஐ அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் எல்லாரையுமே அந்த ஸ்பாட்டுக்கு வர வச்சு இவரோட பையனோட டெட் பாடிய தோண்டி எடுக்கிறாங்க. இவங்களுக்கு பாடி கிடைக்கிறது எலும்பு கூட தான் கிடைக்கும். ஏன்னா அந்த பையன் இறந்து போய் மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமா ஒரு பிளான போட்டு அந்த பிளான பயங்கர புத்திசாலித்தனமா எக்ஸிக்யூட் பண்ணிருக்காரு இந்த ஏஎஸ்ஐ. கடைசியில நம்ம ஹீரோவும் அந்த இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரி காட்டுறாங்க. இப்ப இந்த கதை எல்லாத்தையுமே ரியல் டைம்ல அந்த டிஒய்எஸ்பி அந்த டிவி சேனலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் சொன்ன இந்த கதையை டிவில போட்டிருக்காங்க. அதை இந்த டிஒய்எஸ்பி பாத்துக்கிட்டு இருக்கும் போது அவரை யாரோ கொலை பண்ணிருக்க மாதிரி காட்டுறாங்க. சோ இப்போ அந்த டிஒஎஸ்பிய கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோவும் அந்த இன்ஸ்பெக்டரும் இன்வெஸ்டிகேஷனுக்காக வர்றாங்க. இப்போ அவரோட வீட்டு முன்னாடி பொதுமக்கள் நிக்கிறாங்க. அதுக்கு நடுவுல ஒருத்தர் நிக்கிறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரைட்டர் ஒருத்தரை காட்டியிருப்பாங்களே இடையில, அதாவது இன்ஸ்பெக்டரோட மனைவி தான் கொலை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி அவரோட மூளை சொன்னதா சொல்லியிருப்பாரு. அவர் அங்க கூட்டத்தோட கூட்டமா நின்னுகிட்டு இருக்காரு. அவர் அப்படியே ஜூம் பண்ணி காட்டி இந்த படத்தை அப்படியே முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.